அல்லாஹ் பேரலால் ஹஜனுடைய காலம் நெருங்கி வருகிறது இந்த ஆண்டு அல்லாஹ் யாருக்கு ஹஜ்ஜை விதித்திருக்கிறானோ அவர்கள் எல்லாம் தங்களுடைய பயணத்திற்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கிறார்கள் நாமும் அவர்களை வழியனுப்ப தயாராகி கொண்டிருக்கிறோம் அல்லாஹாலா இந்த ஹாஜிகளுடைய பயணத்தை இலகுவாக்கி அவர்களுக்கு அமல்களை லேசாக்கி அவர்களுக்கு ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜை நசீவாக்குவானா நம்ம அனைவருக்கும் அடிக்கடி ஹஜ் ஜியாரா செய்கிற வாய்ப்பினை அல்லாஹ் தந்திருவானாக அருமையானவர்களே இந்த பயணம் என்பது மற்ற காலங்களில் மற்ற ஊர்களுக்கு நாம் செய்கின்ற ஒரு பயணத்தை போன்றது அல்ல இந்த பயணம் ஒரு பறக்கத்தான உன்னதமான ஒரு பயணம் இது எல்லா யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு இந்த வாய்ப்பினை தருகிறான் ஒரு காலகட்டத்தில் பல தியாகங்கள் பல அர்ப்பணிப்புகளுக்கு பிறகு அவர்கள் மக்கா முக்கரமாக போய் சேர்ந்தாங்க பல ஆண்டுகள் பல மாதங்கள் தியாகங்கள் செய்து நடந்து தவழ்ந்து போன்ற வரலாறுகள் எல்லாம் இருக்கிறது அதோடு ஒப்பிடுகையிலே நாம் இன்றைக்கு எவ்வளவோ சொகுசாக நாம் இந்த பயணத்தை மேற்கொள்ளும் ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்களுக்கு முதன்மையான தேவையாக நாம் சொல்வது சகிப்புத்தன்மை பொறுமை ஏன்னா இந்த பயணத்தில் நிறைய நமக்கு எவ்வளவு சொகுசான வசதிகள் இருந்தாலும் சில கஷ்டங்கள் சில சிரமங்கள் வரத்தான் செய்யும் எவ்வளவு கஷ்டப்படுறோமோ அவ்வளவு கூலி கஷ்டம் இல்லாத சிரமம் இல்லாத ஹஜ்ஜுடைய பயணம் என்று கிடையாது பெரும நார் சல்லல்லா செல்லம் அவர்களுக்கும் பயணத்தில் சிரமம் ஏற்படத்தான் செஞ்சது அதில் அபுபக்கர் ரதி இல்லானவர்களுடைய ஒட்டகமே காணா போச்சு அந்த ஒட்டகத்தில் தான் நபி சொல்லல்லா அலிஸ்லாம் அவங்களுடைய பயண ஜமான்களெல்லாம் இருக்குது இல்லான் அவர்கள் கோபத்தில் தன்னுடைய அடிமையை திட்டு நாங்கள் ஏன்ப்பா இப்படி கவனம் இல்லாமல் ஒட்டகத்தை தவற விட்டு விட்டாயேன்னு சொல்லி அப்போ நவிசல்லா அலீஸ்வலம் அவர்கள் அதில் தபுபக்கரை கடிந்து கொண்டான் சொன்னாங்க எஹ்ராமுடைய நிலையில் கோபப்படலாமா எஹராமில் இருந்து கொண்டு இப்படி பேசலாமான்னு கேட்டாங்க சாதாரணமான கோபத்தை கூட பெருமனார் செல்லல்லா அலிஸ்வலம் அவர்கள் விரும்பவில்லை என்பதை இந்த சம்பவத்தின் வழியாக நம்ம பார்க்குறோம் அதனால் ஹஜ்ஜுக்கு செல்பவர்கள் எல்லா அதிகமாக பொறுமையையும் சகிப்புத்தன்மையையும் கேட்கணும் ஏன்னா இந்த பயணம் மக்கா முக்கர்ரமாவிலும் மதீனாவிலும் சரி எதுவுமே நாம் விரும்புகிற மாதிரி நடக்காது எல்லாம் எல்லா தான் இயற்கிறான் பஸ் இப்போ வரும்னு சொல்லுவாங்க பத்து மணிக்குன்னு சொல்லுவாங்க ஆனால் பஸ் ஒரு மணிக்கும் வரும் ரெண்டு மணிக்கும் வரும் இது அங்கே சர்வசாதாரணமாக நம்ம பார்க்க முடியும் நாம் பொறுமையோடு அந்த நேரங்களில் காத்திருக்கிற நேரங்களில் சும்மா சும்மா போய் எப்போ வரும்னு கேட்டுருக்கிறத விட ஒரு தஸ்வீ செய்யலாம் ஒரு சுபஹான் சொல்லலாம் பெருமனார் சல்லா அலிஸ்லும் அவர்கள் மீது செலவாத்து ஓதலாம் அதனால் அதிகமான பயணத்திற்கு தேவையான விஷயங்களை விட சகிப்புத்தன்மையை பொறுமை அல்லாஹோடத்தில் அதிகமாக கேளுங்க இந்த துவாவை அடிக்கடி ஓதுங்க ரப்பனா அஃப்ரிகா அலைனா சபரன் எல்லாம் எங்களுக்கு அழகான பொறுமையை கொடு என்ற துவாவை அதிகமாக செய்யுங்க இந்த பயணம் மேற்கொள்ளக்கூடிய மக்கள் சில காரியங்களை செய்யணும் உடனே அவங்க புறப்படுற இருக்கிறாங்க வேறு ஒன்றுமல்ல நாம் வந்து இப்போ நேரில் சந்திக்க முடிந்தாலோ அல்லது ஃபோனில் தொடர்பு கொள்ள முடிந்தாலோ இந்த பயணத்துக்கு முன்னால் நம்முடைய உறவுகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பூரா சீராக்கி கொள்ளணும் யாரோடும் எந்த விதமான சிறு மனக்க செப்போ இருக்கக்கூடாது யாரோடும் அப்படி இருந்தால் அவங்களிடத்துல அல்லாவுக்காக மன்னித்து கொள்ளுங்க என்னுடைய இந்த பயணம் லேசாகி கஜமபுரூராக நான் திரும்பி வரணும் என்று அவங்கள்ட்ட துவாசையை சொல்லுங்கள் யாரிடமாவது நாம் சங்கடப்பட்டிருப்போம் மனிதர்கள் தான் எல்லாரிடமிருந்து தவறுகள் நடக்கத்தான் செய்யும் அவங்களிடத்தில் மன வருத்தத்து பட்டிருந்தாலோ நம்முடைய செயல்பாடுகளால் அதிருப்தி அடைந்தாலோ அவர்களை திருப்திப்படுத்தி கொள்ளுங்கள் இது இந்த பயணத்தில் நாம் செய்ய வேண்டிய விஷயம் அதே மாதிரி எந்த ஒரு பயணமும் பாதுகாப்பானதாக அமையணும்னு சொன்னால் இந்த பயணத்திற்கு முன்னால் முடிந்தவரை வரை சதகாக்கள் தர்மங்கள் செய்ங்க குடும்பத்தில் உள்ள ஏழைகளுக்கோ அந்நியர்களுக்கோ தர்மங்கள் பயணம் புறப்படுறதுக்கு முன்னால் இங்கேருந்து சென்னைக்கு போகிறதுக்கு முன்னாலேயும் தர்மம் செய்யுங்க சென்னையிலேருந்து நீங்கள் விமான நிலையத்துக்கு போகிறதுக்கு முன்னாலேயும் தர்மங்கள் செய்யுங்க அதே போல் மக்காமுக்கரமால மதியனால் தங்கி இருக்கிற காலத்திலையும் அங்கே இருக்கிற பொக்கராக்கள் ஏழை எளிய மக்கள் இவர்களுக்கு தர்மம் செய்வதற்காக வேண்டிய சில்றையா மாத்தி வச்சுக்குங்க அங்க மக்கால செய்கிற தர்மம் ஒரு ரூபா கொடுத்தா ஒரு லட்சம் கொடுத்த மாதிரி இதெல்லாம் நாம இந்த பயணத்திற்கு தயாரிக்கக்கூடிய விஷயங்கள் ஹஜ்ஜனுடைய ஜோடுல இந்த விஷயங்களை எல்லாம் நாம தெளிவாகவே என்ன செஞ்சிருக்கிறோம் சொல்லியிருக்கிறோம் இந்த பயணத்துல உங்களுடைய கால நேரங்களை வீணாக்காதீங்க இங்கிருந்து நீங்க எஹராம் கட்டிட்டு புறப்பட்டு மக்கால போய் உம்ரா முடிக்கிற வரைக்கும் தல்பியாங்கிற அமல் தான் உங்களுக்கு பிரதமா பிரதானமானது ஒவ்வொரு மூன்று தடவைக்கு ஒரு தடவை பெருமானார் மீது செலவாச்சு சொல்லிக்கொள்ளுங்க லப்பை கல்லாகமா லெபை அப்படிங்கிற தல்பியாவை மூணு தடவை முழுசாக சொல்லிவிட்டு என்ன இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்ல மாட்டாங்க பல இடங்களில் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க தல்பியா மூணு தடவை சொல்லிட்டு பெருமானார் மீது செலவாத்து கே சொல்லுங்க சொர்க்கத்தை கேளுங்க இருந்து பாதுகாப்பு தேடுங்க உங்களுக்கும் எல்லா முஸ்லீம்களுக்கும் துவா செய்ங்க அப்புறம் மறுபடி தல்வியா சொல்லுங்க இப்படியே ஜித்தால போய் இறங்குற வரைக்கும் மூன்று முறை தல்வியா அப்புறம் செலவாத்து அப்புறம் துவா இதை செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னு சொன்னா நீங்க கேட்ட துவாக்கள் எல்லாம் உடனே ஆகிறத கண்கூடாக பார்க்கலாம் உங்களுடைய துவாவில் நம்முடைய நாட்டுக்காக கண்டிப்பாக துவா செய்யுங்க நம்முடைய நாடு எத்தகைய ஆபத்தை எதிர்நோக்கி இருக்குது இன்னும் சில நாட்களில் இந்த நாட்டினுடைய தலைவிதியை நிர்ணயிக்க போகிற முடிவுகள் வருது அல்லாவிடத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு முஸ்லீம்கள் நிம்மதியாக வாழக்கூடிய சூழ்நிலை ஏற்படணும் என்று துவாசி ஆக இந்த அடிப்படையில் உங்களுடைய நேரங்களை பூரா அதிகமாக தல்வியாக சொல்லுங்கள் வேறு எந்த பேச்சும் வேறு எந்த கவனமும் வரக்கூடாது எஹராமின் போது உங்களுடைய உள்ள எப்படி இருக்குதோ அதுதான் வாழ்க்கை பூரா மௌத்து வரைக்கும் இருக்கும் நம்ம எதோ ஹஜ்ஜு போயிருக்கும் போது பஜ்ஜெல்லாம் முடிந்து கடைசி நாள் வினால உட்காந்துருக்குறோம் சும்மா உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறோம் அப்போ தமிழ்நாட்டில் ஒரு மூத்த ஆலிமம் இருந்தாங்க அவங்க ரொம்ப தமாஷாக பேசுவாங்க இப்போ அதிரத் அவர்கள்ட்ட எல்லாரும் பெரியமா கொஞ்சம் நேரம் பேசுங்கன்னு சொன்னாங்க ஹதிரத் ரொம்ப காமெடியாக பேசினாங்க அந்த பேச்சுக்கள் ஒரு வகையில் பார்த்தா காமெடின்னு சொன்னால் இன்னொரு வகையில் பார்த்தா ரொம்ப சிந்திக்கத்தக்க பேச்சு அவங்க சிரிப்பாக பேசுனாங்க ஆனால் அதை யோசிக்க வேண்டிய பேச்சு அந்த பேச்சு என்ன இங்கெல்லாம் ஹாஜிகள் ஆயிட்டிங்க ஊரில் போனால் இது வரைக்கும் நீங்கள் தப்பு செஞ்சப்போ மக்கள் என்ன சொல்லுவாங்க அப்துல் காதர் தப்பு பண்ணுறாரு பாரு அப்துல்லா தப்புன்றாருன்னு சொல்லுவாங்க இனி என்ன சொல்லுவாங்க தெரியுமா பாரு ஹஜ்ஜு பண்ணிருக்கிறான் தப்பு செய்கிறான்னு சொல்லுவாங்க இப்படி தான் நம்மளும் சொல்கிறோம் பாரு ஹஜ்ஜு போய்ட்டு தான் தப்பு பண்ணுற இனிமேல் நீங்கள் செய்யக்கூடிய எல்லாத்தையுமே ஹஜ்ஜோடு சம்மந்தப்படுத்துவாங்க இதுக்கு முன்னால் உங்கள் பேரை சொல்லி உங்கள் அத்தா பேரை சொல்லி பாரு இப்படி பண்ணான்னு சொல்லுவாங்க நீங்கள் ஹஜ்ஜுக்கு போய்ட்டு வந்துட்டா பாரு ஒரு ஹாஜியாக இருக்கிறான் தப்பு பண்ணான்னு சொல்லுவாங்க உங்களால் ஹஜ்ஜுங்கிற வணக்கத்திற்கு இழுக்கை ஏற்படுத்தாதீங்க அப்படின்னு சொன்னாங்க அப்போ அவங்க சொன்னாங்க நிறைய பேரை பார்க்குறோம் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்துட்டால் ரொம்ப கோபக்காரராக மாறிடுறாங்க இப்போ அதில் தமாஷான சம்பவங்கள்லாம் சொன்னாங்க ஒரு ஊரில் ஒரு ஆத்து பாலம் எப்போ வேணாலும் விளலாங்கிற மாதிரி ஆடிக்கிட்டே இருக்கிற ஒரு பாலம் இந்த பாலத்துக்கு மேலே கண் தெரியாத பார்வை தெரியாத ஒரு ஆள் நடந்து வர்றாராம் அப்போ அவர் நடந்து வருகிற போது கீழே பாலத்துக்கு கீழே குளிச்சுட்டு இருந்த யாரோ ஒருத்தன் அந்த பாலத்தை வந்து ஒரு ஆட்டை ஆட்டியிருக்கான் மேலே வந்த பார்வை தெரியாத ஒரு சொன்னாராம் ஹாஜியாரே ஆட்டாதீங்க அப்படின்னாராம் அவனுக்கு ஒரே ஆச்சரியம் கீழே ஆட்டினவனுக்கு நான் ஹாஜியார்னு உனக்கு எப்படி மாதிரி சேட்டைகள்லாம் ஹாஜியார் தான் பண்ணுவாங்க இந்த மாதிரி குடும்பத்தரம்லாம் ஹாஜியார்கிட்ட தான் இருக்குன்னாலும் இந்த மாதிரி அதுரை சொன்னாங்க படிப்பினைக்குரிய விஷயங்கள் நம்ம பார்க்குறோமா இல்லையா ஹஜ்ஜிக்கு போயிட்டு வந்தோம் அதுக்கு என்ன காரணம்னா எஹராமின் போது உங்கள்ட்ட பக்குவம் இல்லைன்னு சொன்னால் வாழ்க்கை போற அதை நல்லா பாதுகாக்கணும் ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் எஹராமின் போது துனியாவுடைய ஆசை இருந்தால் மூத்து வரைக்கும் துனியாவுடைய ஆசை தான் இருக்கும் அந்த எஹராமுடைய நிலையில யராமை கலையிற வரைக்கும் உமராவிலும் சரி ஹஜ்ஜிலையும் சரி அப்போ அவங்களுடைய உள்ளங்கள் ஆகிரத்தை நோக்கி இருக்கணும் அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் எஹராம் தரிக்கிற நேரத்தில் ரொம்ப பயப்படுவாங்க எங்கே நான் சொல்லக்கூடிய கல்வியா நிராகரிக்கப்பட்டதுன்னு சொல்லி நல்லாவுடைய ஒரு வானவர் சொல்லிடுவாரோன்னு பயப்படுவாங்க தல்வியா சொல்கிறதுக்கு அஞ்சுவாங்க தல்வியா சொல்லுவாங்க மூர்ச்சியாகி மயக்கமாகி விழுந்துடுவாங்க இப்படியே பல தடவை திரும்ப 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 தல்வியா சொல்லுவாங்க பயப்படுவாங்க இன்றைக்கி நமக்கு அந்த உணர்வுகள் அந்த அச்சங்கள் இல்லாமல் நாம் தல்வியா செய்கிறோம் இவ்வளவு கால நேரம் நம்ம கொடுக்குறோம் வியாபாரத்தை விட்டுட்டு குடும்பத்தை விட்டுட்டு போகிறோம் பெரிய பொருள் செலவு பண்ணி நாம் போகிறோம் கஷ்டங்கள் எவ்வளவு சிரமங்கள் இத்தனைக்கு பிறகும் கூட நம்ம ஹஜ்ஜ மபுரூர் என்று சொல்லப்படுகிற ஒப்புக்கொள்ளப்படாத ஹஜ்ஜோடு திரும்பி வந்தால் எவ்வளோ பெரிய கை சேதம் யோசிச்சு பாருங்கள் அதனால் ஒவ்வொரு நொடியுமே அல்லாஹாலா ஹஜ்ஜ மபுரூர் நசீபாக்கணும் ஹஜ்ஜ மபுரூர்னா என்ன பல விஷயங்கள் இருக்கு ஹஜ்ஜ மபரூர்னு சொன்னா பெருமானாலே பல விளக்கம் கொடுத்தாங்க பாவங்கள் கலவாத ஹஜ்ஜு வீண் பேச்சுகள் பேசப்படாத ஹஜ்ஜு இது வந்து ஹஜ்ஜ மபரூருக்கான ரெண்டு அடையாளம் மூணாவது என்ன தெரியுமா அதிகமாக செலாமை பரப்புங்க பெருமானார் சொன்னாங்க ஹஜ்ஜ அபரூர்னா என்ன இஷ்ரா உ சலாம் யாரை கண்டாலும் செலாம் சொல்லுங்க இத்தாமத்து ஆம் அங்கே மக்களை யாரை பார்த்தாலும் கொஞ்சம் காசை கொடுத்து சாப்பிட்டுக்குங்க இத்தாமத்து ஆம் சாப்பிட சொல்லுங்க இதெல்லாம் ஹஜ்ஜம் அபரூருக்கான அடையாளமாக பெருமானார் செல்லல்லா அலி இஸ்லாமு சொன்னான் அதனால் ஹஜ்ஜிக்கு போகிற ஹாஜிகள் ஆண்கள் பெண்கள் இந்த விஷயங்களை கவனத்தில் எடுங்க சண்டை போடக்கூடாது ஒற்றுமையாக போயிட்டு ஒற்றுமையாக வரணும் ஆக இன்னும் பல விஷயங்களை உங்களுக்கு ஹஜ் கமிட்டிலேன்னு சொல்லுவாங்க அந்த விஷயங்களை பேணி அல்லாஹால உங்களுக்கு ஹஜ் செய்கிற தௌஃபிய கத்தன் தருவானா الحمد لله <ريض> رب العالمين اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد مبارك وسلم ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك لا إله إلا الله الحليم الكريم سبحان الله رب العرش العظيم الحمد لله رب العالمين نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم لا تدع لنا ذنبا الا غفرته ولا هما الا فرجته ولا دينا الا اديته ولا مريضا الا شفيته ولا ضرا الا كشفته ولا كربا الا نفسته ولا حاجه من حوائج الدنيا والاخره هي لك رضا ولنا فيها صلاح الا قضيتها ويسرتها يا ارحم الراحمين يا ذا الجلال والاكرام கருணையில எங்கள் சிறிய பெரிய பாவங்களை மன்னிப்பாயாக ஏ அல்லா எங்கள் தாய் தந்தையர் மனைவி மக்கள் உற்றார் உறவினர்கள் எல்லோருடைய பாவங்களை மன்னிப்பாயாக அயாத்தாக இருப்போர் இறந்து விட்டோர் எல்லோருடைய பாவங்களை மன்னிப்பாயாக ஹாஜி மஹூபலி சாப் அவருடைய பாவங்களை மன்னிப்பாயாக அவர்களது கபரை பிரகாசமாக்குவாயாக ஒளிமயமாக்குவாயாக விசாலமாக்குவாயாக ஏ அல்லா ஹாஜி அவருடைய இளைய மகன் அவர்களுடைய குடும்பத்தாரோடு ஹஜ்ஜிக்கு செல்லவிருக்கிறார் ரஹ்மானே அவர்களது பயணத்தை இலகுவாக்குவாயாக வாக்குவாயாக ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ் ஹஜ்ஜை நசீவாக்குவாயாக யா ஹஜ்ஜிக்கு செல்கிற இவர்களுக்கும் எல்லா ஹாஜிகளுக்கும் உடல் நலத்தை பாதுகாப்பாயாக எவ்விதமான உடல் கோளாறுகள் இல்லாமல் பாதுகாப்பாயாக எங்கள் எல்லோருக்கும் ஹஜ்ஜு ஒம்ராஜ் யார் அவருடைய பாக்கியத்தை தந்திருவாயாக உங்களுடைய ஆயுரிலே வறக்க செய்வாயாக ஆரோக்கியத்தில் வறக்க செய்வாயாக இல்லா நரிசுக்களே வறக்க செய்வாயாக தந்திருக்கிற எல்லா நியமத்துகளிலும் வறக்க யா எல்லா கவலைகள் துயரங்களை விட்டு பாதுகாப்பாயாக கடன் நெருக்கடிகளை விட்டு பாதுகாப்பாயாக ஆட்சியாளர்கள் தொல்லையிலிருந்து பாதுகாப்பாயாக வறுமையிலிருந்து பாதுகாப்பாயாக இல்லாமையிலிருந்து பாதுகாப்பாயாக கொடிய நோய்களிலிருந்து பாதுகாப்பாயாக புற்று நோய்களை விட்டு பாதுகாப்பாயாக கண்ணேறுகள் பொறாமைகள் சேவினைகளை விட்டு பாதுகாப்பாயாக திடீரென தாக்குகிற மரணங்களை விட்டு பாதுகாப்பாயாக நீண்ட நடி ஆயிலை பரிபூர்ண உடல் சுகத்தோடு துணிய ஆகரத்துடைய சகல பாக்கியங்களோடு நீண்ட வாழ்வை தருவாயா உடல் ஓணங்களை விட்டு பாதுகாப்பாயாக என்னண்டும் ஆரோக்கியத்தோடு நின்று வணங்குகிற தகு தருவாயா இதெல்லாம் அதிகமாக புறான் ஓதுகிற திக்ர செய்கிற வாய்ப்பினை தருவாயாக எல்லா ஹஜ்ஜுக்கு செல்பவர்களுக்கும் ஹஜ்ஜுக்கு செல்லாமல் இங்கிருப்பவருக்கு முதல் ஹஜ் மாதத்தினுடைய ஆரம்ப பத்து நாட்களில் நீ இப்பொருந்துகளை எல்லா நல்ல அமல்கள் செய்கிற வாய்ப்பினை தருவாயாக அலகான முறையிலே ஒப்புக்கொள்ளப்பட்ட பொருவானை கொடுக்கிற வாக்கியத்தை தந்துருவாயாக எல்லா முஸ்லிம்களுடைய எல்லா கஷ்டங்களை நீக்குவாயாக எல்லாம் நடந்து முடிந்த தேர்தல்களிலே முஸ்லிம்களுக்கு அரவணைப்பான ஒரு ஆட்சி இந்திய நாட்டிலே ஏற்படுத்துவாயாக மதரசாக்கள் பள்ளிகள் முஸ்லிம்களுடைய சொத்துகள் உடமைகள் உயிர்கள் அனைத்தையும் பாதுகாத்தல் ஒருவாயாக கருணையிலரப்பே நாங்கள் கேட்கிற எல்லா துவாக்களையும் தகவல் செய்வாயா இந்த ஹாஜிகளுடைய துவாக்களையும் அவர்கள் எங்களுக்காக அவர்களுக்காக கேட்கிற எல்லா துவாவையும் நீ ஏற்றுக்கொள்வாயாக அவர்களது பயண காரியங்கள் திட்டங்கள் அனைத்தையும் லேசாக்குவாயாக இந்த இடத்திலும் யாதொரு தடையும் வராமல் நீ பாதுகாத்து அன்புரிவாயாக எங்கள் அனைத்து காரியங்களிலும் பறக்கத்தையும்